வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரமும் சரயோகமும் ஒரு ஒப்பீடு. திருமந்திரம் என்ற நூல் இப்போது நிறைய பேர் படிக்கிறாங்க. அதில் மார்க்கெட்டில் நிறைய புஸ்தகங்கள்லாம் வந்து வருது. அதை வந்து நீங்கள் நிறைய அந்த புஸ்தகங்கள் எல்லா எடிஷனும் ஏகதேசம் எல்லா எடிஷனுமே நான் வாங்கி எல்லா எடிஷனுமே நான் வாங்கி ப படிச்சிருக்கேன். ஆனால் எல்லாம் வந்து ஒரு இலக்கண விளக்கம், அதில் பொருள் வந்து இலக்கணத்தை பிரித்து எழுதக்கூடியது. இலக்கணம் பிரித்து எழுதக்கூடியது என்னாச்சுன்னா அந்த மாதிரி உள்ள இதுதான் இருக்குது. ஆனால் இதை வந்து சிவயோகா ப்ராக்டிக்கல் தெரிஞ்சவங்க எழுதுனா தான் அது வந்து மற்றவங்களுக்கு புரியும். சிவயோகா ப்ராக்டிக்கல் ஏன்னா இது வந்து திருமந்திரம் அவர் சொல்கிறாரு, மாலாங்கனே கேள் சீலாங்கமான சிவயோகம் செப்ப வந்தேன். அது வந்து சிவயோகம் சிவஞானத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி உள்ள ஒரு புஸ்தகம் தான் திருமந்திரம். அப்போ திரு இந்த சிவயோகம்னு சொன்னால் அவர் பலவித யோகங்களை சொல்கிறாரு. அமிர்தாரண, சந்திர யோகா, காயகல்ப யோகா, பரியங்க யோகா, சந்திர யோகா, இப்படி பல யோகங்கள் அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த நான் நான்காவது சாப்டரில் வந்து சக்திபாதி யோகா சொல்லுகிறார். அதே மாதிரி திருமந்திரத்தில் வந்து காயகல்ப யோகான்னு உள்ள ஒன்று வேறு பேரில் இருக்குது, சரீர சித்தி உபாயம்னு உள்ள பேரில் இருக்குது. அடுத்தது வந்து sarayoga இருக்குது. sarayoga வந்து ஆயுஷ் பரீட்சை உள்ள பேரில் sarayoga இது இருக்குது. அப்போ அது புரியணும்னா sarayoga நூல்களை படிக்கணும். sarayoga படிச்சுட்டு படித்தா தான் திருமந்திரத்தில் உள்ள அந்த sarayoga, அது சரயோகாவில் என்ன சொல்லப்படுகிறதோ அதை விட அதிகமாட்டு ஆழமாட்டு சூஷ்மமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு உள்ளது தெரிய வரும். அதனால தான் சரயோகான்னு நீங்கள் படிக்கும்போது ஞான சரநூல்னு தமிழில் இருக்குது, ஞான சரநூல்னு இருக்குது. அதே மாதிரி வந்து சரம் சரத்தை வச்சுட்டு ஜோல்சியம் சொல்லக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குது. அதே மாதிரி சர யோகா டெக்ஸ்ட்டு, யோக சரநூல், அப்படி வந்து யோகா சர யோகான்னு உள்ள இதில் அது யோகாவுக்கு உள்ள பேசிக் புக்காக இருக்குது. அடுத்தது வந்து வர்ம சரநூல். வர்ம சரநூல் தான் ரொம்ப ஹையஸ்ட்டு. அந்த வர்மா யோகா வந்து ஆக்சுவலி ஹை லெவல் சிவ யோகா. அப்போ அந்த மாதிரி உள்ள இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு ப்ராக்டிக்கலாக நான் அதெல்லாம் கிளாஸ் எடுக்கிறேன். வர்மா யோகா, sarayoga கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன். அது கூட டெக்ஸ்ட்டு சமஸ்கிருதத்தில் இருக்க டெக்ஸ்ட்டு, இங்கிலீஷில் இருக்க எல்லாமே அது ஒப்பீடு செய்து அதை ஒரு சிலபஸாக தயாரித்து அந்த திருமந்திரத்தையும் ஒரு பேஸாக வச்சு கிளாஸ் எடுக்கிறேன். அப்போ அதில் வந்து என்னாச்சுன்னா சரயோகாவில் உள்ள ஹை லெவல் நாலேஜ் எல்லாம் திருமந்திரத்தில் இருக்குன்னு உள்ளது தெரிய வரும். உதாரணமாக இப்போ வந்து பா பாடல் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் அவர் சரயோகாவில் உள்ள ஒரு ஹை லெவல் சீக்ரெட்டு இதில் விளக்கப்படுகிறது.
அது என்ன இதுன்னா, ஆமே அழிகின்ற வாயுவை நோக்கிடில் நாமேல் உரைகின்ற நன்மை அளித்திடும், பூமேல் உரைகின்ற போதகம் வந்துடும். அடுத்தது வந்து நாமே தா தாமே உலகில் தலைவனும் ஆமே. சரயோகம் வந்து வேர்ல்டு லீடர் ஆவான். அதாவது சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான். யோகாவில் ஹை லெவல் யோகா தான் சரயோகம். அந்த சரத்தை மாற்றி அமைச்சு நம்ம வாழ்க்கையில் என்ன தேவையோ அதையும் அடையலாம். சரத்தை நம்ம சௌகரியத்துக்கு மாற்றலாம். அதை மாற்றுறதுக்கு யோகா தண்டம், இப்போ சர யோகா இது மாற்றுறதுக்கு பால், என்னெல்லாமோ டெக்னிக்ஸ் வந்து அதை வச்சு, ஏன்னா எந்த சரம் ஓடினால் போய் எந்த காரியம் நிறைவேறும், எந்த காரியம் அட்டன் பண்ண போனால் எந்த சரம் ஓடணும்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அது அது அஸ்ட்ராலஜிக்கல் போர்ஷனில் வரக்கூடியது. அப்போ அதை பா பார்த்து செய்யக்கூடியவங்களும் sarayoga பயிற்சி பண்ணுறாங்க. என்கிட்ட படிக்க வந்தவங்கெல்லாம் அந்த மாதிரி டெக்னிக் வேணும்னு தான் படிக்க வந்திருக்காங்க. அப்போ அதில் இங்கே இதில் என்னது மெயினாக விளக்கம் சொல்கிறது எப்படி என்றால், பன்னிரெண்டு இன்ச்சு ப்ரீத்திங்னு ஒன்று இருக்குது சரத்தில். டீப்பு ப்ரீத்திங். இப்போ வந்து நம்ம ப்ரீத்திங்கில் டெய்லி இருபத்தொன்னாயிரத்தி அறநூறு ப்ரீத்திங் பண்ணால் வந்து நூற்றி இருபது வயசு வரை வாழலான்னு தான் இருக்குது, வாழலாம். அதே இதை வந்து அந்த எண்ணத்தை குறைக்கணும். எண்ணத்தை குறைச்சி லெந்தை கூட்டணும். இப்போ இருபத்தொன்று அறநூறுன்னு உள்ளதை இப்போ இப்போ இருபதாயிரம் ஆக்குனா அதுக்கு வந்து லெந்து கூடும், எண்ணம் குறையும். அப்போ அவருக்கு ஆயுசு கூடும். அதாவது லெந்து நான் நம்பர் ஆஃப் ப்ரீத்திங்கை க கம்மி பண்ணி லென்த் ஆஃப் ப்ரீத்திங்கை இன்க்ரீஸ் பண்ணால் ஆயுசு நீளும். அதுதான் அதில் உள்ள ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக் வந்து வேணால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ குறைச்சி கொண்டு வர்றீங்களோ அதுக்கு சித்தியும் கிடைக்கும். குறைச்சி குறைச்சி கொண்டு வந்தவரும் சித்தியும் குறை கிடைக்கும். அப்போ இந்த சீக்ரெட்டு வந்து இப்போ இப்போ உள்ள இப்போ உள்ள ரிசர்ச் அமெரிக்காவில் இதை பற்றி உள்ள ரிசர்ச், யோகா ரிசர்ச்சு, லங்ஸு பற்றியுள்ள research, sarayoga research centre, lungs association ஒன்று அமெரிக்காவில் இருக்குது. அவங்க சரயோகாவை பற்றி சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க. இது டீப்பான உள்ள சயின்டிஃபிக்கான ஒரு யோகா என்று. அதாவது அமெரிக்கா ரெண்டு இன்ஸ்டியூட் இருக்குது, ரெண்டு இன்ஸ்டியூட்டு. இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டுமே sarayoga வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காக உள்ளது. அப்படி வந்து அவங்க ஃபைண்டிங்ஸ், ரிசர்ச் ஃபைண்டிங்ஸில் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்பர் ஆஃப் ப்ரீத்திங்கை ரெடியூஸ் பண்ணுறது, லெந்தை கூட்டுறது, லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணும். காரணம் என்னாச்சுன்னா, ஜீனில் இருக்குது. இந்த ஒரு ஆள் இத்தனை வருஷம் இருப்பான்னு கிடையாது, இத்தனை மில்லியன் ப்ரீத்திங் பண்ணுவான்னு தான் இருக்குது. அப்போ அந்த ப்ரீத்திங்கை ஸ்லோவாக விட்டால் அதிக நாள் வாழலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுவாசிக்கக்கூடிய மிருகங்கள்லாம் சீக்கிரம் செத்து போகும். நாய் பூனை இதெல்லாம் சீக்கிரம் செத்து போகும். ஏன்னா ப்ரீ ப்ரீ ப்ரீத்திங் ஃபாஸ்ட். அப்போ என்னாச்சு, கடலில் கிடக்கக்கூடிய ஆமை ரொம்ப ஸ்லோவாக ப்ரீத்திங் பண்ணுது, அது ஐநூறு வருஷம் வரை இருக்குது. அப்போ அதை வச்சு ரிசர்ச் பண்ணி மனுஷன் இந்திய யோகிகளும் இந்த டெக்னிக்கை கொண்டு வந்துற வந்திருக்காங்க. அப்படியே ப்ரீத்திங்கை வந்து ஸ்லோ டவுன் முதல்ல பண்ணுறதுக்கு ஆர்டிஃபிஷியலாக படிக்கிறாங்க. படித்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். அப்படி ஆட்டோமேட்டிக்காக செட்டான பேர் தான் அதுக்கு பேர் வந்து வந்து கேவல கும்பகம் அப்படின்னு ஒன்று வரும். அப்போ ரொம்ப ஸ்லோ ப்ரீத்திங் வர வர லைஃப் இன்க்ரீஸ் ஆகும்னு உள்ளது இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் அமெரிக்கன் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் ஆமான்னு உள்ளதை சொல்லுது. அப்போ இதே மாதிரி இன்னொரு சீக்ரெட் தான் intensity of breathing, depth of breathing அப்படி ஒன்று இருக்குது. இந்த அதை தான் இந்த பாட்டில் அவர் விளக்குறாரு திருமந்திரத்தில். இதில் வந்து டுவெல் இன்ச்சு ப்ரீத்திங், அந்த பிரிஞ்சு டெப்த்தில் ஆக்ஞாயிலிருந்து வந்து உள்நாக்கு உள்நாக்குன்னா அதில் வந்து மனோன்மணி சக்கரம் இருக்குது உள்நாக்கில். அந்த உள்நாக்கு மனோன்மணி சக்கரத்துலேருந்து பிரம்மரந்திரம் வர ஒரு நாலு இன்ச்சு ப்ரீத்திங் நடக்குது. அதுக்கு கீழே வந்து எட்டு இன்ச்சு ப்ரீத்திங் நடக்குது. இந்த நாலு இன்ச்சு ப்ரீத்திங் வந்து கம்மியாக ஆக அந்த வந்து வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்பேனில் வித்தியாசம் வரும். சாதாரண மனுஷர்கள் இந்த நாலு இன்ச்சு ப்ரீத்திங்கை வந்து அவங்க இழந்து விடுகிறார்கள். ஆனால் யோக மார்க்கத்தில் அந்த நாலு இன்ச்சை கெயின் பண்ணுறாங்க. அப்போ இதில் வந்து ஒரு க கணக்கெல்லாம் இருக்குது, எவ்வளோ நாள் ப்ரீத்திங் இருந்தால் எவ்வளோ நாள் ஜீவிக்கலாம்னு உள்ள இதெல்லாம் இருக்குது. அப்போ இதில் வந்து பொதுவாக அழிகின்ற வாயுவை நாலு இன்ச்சு சாதாரண மனுஷன் அழிஞ்சு போயிட்டே இருக்குது. அதை வந்து ஸ்டெபிலைஸ் செய்தால் நோய்க்கடியில் நாமேல் உரைகின்ற நன்மை வந்துடும். அதை வந்து நாவு மேல் அப்பர் பேலட்டில் வந்து மனோன்மணி சக்கரத்தில் வந்து எனர்ஜி வந்து ஸ்டோர் ஆகும். நாமேல் உரைகின்ற நன்மை அளித்திடும், பூமேல் உரைகின்ற போதகம் வந்துடும். இந்த பயிற்சி பண்ணுவதனால, இந்த டுவெல் இன்ச்சு ப்ரீத்திங் பயிற்சி பண்ணதுனால அவருடைய எனர்ஜி, அந்த யோகியுடைய எனர்ஜி குரு மண்டலத்தில் நிலை நிலை கொள்ளும். பூ மேலுன்னா இவர் குரு மண்டலம்னு ஒன்று இருக்குது. இந்த குரு மண்டலத்தை சிவயோகா சக்திபாத் யோகாவில் தான் சொல்கிறாங்க. சகஸ்ராரத்துக்கு மேலே ஹையர் சக்கரா குருமண்டலம் நிராதாரம் பரமானு ஒன்று இருக்குது. அதில் குரு மண்டலத்தில் யோகி வந்து எனர்ஜியை நிலைநிறுத்தினால் நிலைநிறுத்தினால் அவங்களுக்கு போதகம் வந்துடும். அதாவது புலன் அறிவு நீங்கி புல புலன் அறிவு நீங்கி பதிஞானம் வந்துடும். அதாவது ஆத்மா வந்து சாதாரண மனுஷனுக்கு உள்ள அறிவு புலன் அறிவு, அது போய் போயிட்டு பதிஞானம் பதிகரணம் ஆயிரும். அவங்களுடைய யோகிகளுடைய ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள்லாம் சிவனுடைய இந்திரியங்களாக மா கணக்காக மாறிவிடும். அப்போ பதிகரணங்களாக மாறிவிடும். போதம் வந்துடும், ஞானம் வந்துடும். போதம்னா ஞானம் வந்துடும். இந்த லெவலுக்கு வருமா உலக தலைவராக, உலகத்தை உலகத்துக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். சந்நியாசம்னு நல்ல நியாசம், நல்ல வழி, நியாசம்னா வழி. அப்போ ஒரு ஆள் நல்ல வழிக்கு வந்த பிறகு அவர் என்ன செய்வார்னா அடுத்தவங்களுக்கும் நான் நல்ல நல்வழிப்படுத்துவார். அதுக்கு பேர் தான் உலக தலைவன் ஆவார்கள். அப்போ இந்த பதினெட்டு இன்ச்சு ப பன்னிரெண்டு இன்ச்சுக்கு பவரை ச sarayoga உள்ள உள்ள டீப் நாலேஜை அவர் சொல்லியிருக்கிறார். அதை வந்து லைட்டாக வந்து மேல்வட்டமாக பிரித்தால் இது புரியாது. இதை இன்னும் பல இடத்துல இன்னும் டீட்டெயிலாக திருமந்திரத்தில் விளக்கப்படுகிறது.
அதை அந்த பாடல்கள் எல்லாம் இந்த பன்னிரெண்டு இன்ச்சு ப்ரீத்திங்கில் மனுஷன் எவ்வளோ நஷ்டப்படுறான், அதை வந்து லாபப்படுத்துறது எப்படி, அதை வந்து பிடிச்சி நிறுத்தினா எப்படி, அதை பற்றி ஆயு ஆயுஷ் எப்படி எல்லாம் இயங்குறது உள்ள sarayoga சீக்ரெட்ஸ் இன்னும் அடுத்த இதில் வரும். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.